வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியுடன் ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் இணைந்து வழங்கும் மே மாத விமானம் மற்றும் ரயில் பயண சுற்றுலா. பார்க்கக்கூடிய இடங்கள் அலகாபாத், அயோத்தி, காசி, கயா, புத்த கயா. போகும்போது விமான பயணம், திரும்பி வரும்போது தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டுடன் வெறும் இருபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு. இதை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து நேரடியாக பிளைட் மூலமாக நாம லக்னோ போக போறோம். அதே போல இந்த சுற்றுலா நிறைவடையும் நாள் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரயில் மூலம் பெரம்பூர் வந்து அடைய போறோம். ஸோ இந்த சுற்றுலா சென்னையில தொடங்கி சென்னையில முடிவடையும். மற்ற ஊர்க்காரர்கள்லாம் சென்னைக்கு வந்துவிட வேண்டும். இந்த சுற்றுலாவின் போது சென்னையிலிருந்து நேரடியாக லக்னோவிற்கு நாம் விமானம் மூலம் செல்ல போகிறோம். லக்னோ சென்று அடைந்ததும் அங்கிருந்து அயோத்தியா வந்து அங்கு இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலை எழுந்து புதிதாக கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட அந்த ராமர் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு, அதே போல சரயு நதி மற்றும் ஜனக மகால், தசரத மகால் போன்றவற்றையும் நாம் தரிசித்துவிட்டு அங்கிருந்து நேரடியாக அலகாபாத் வந்து அன்று இரவு தங்க போகிறோம். பிறகு மறுநாள் காலை எழுந்திருந்து அலகாபாத் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடிவிட்டு அங்குள்ள பாதாள ஆஞ்சநேயர் கோயில் மற்றும் நேரு இல்லம் போன்றவற்றையும் பார்த்து முடித்துவிட்டு அங்கிருந்து நேரடியாக காசி, வாரணாசி வந்து சேரப்போகிறோம். வாரணாசியில் அன்று இரவு தங்கிவிட்டு மறுநாள் எழுந்து காசியில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோயில்கள் காசி விஸ்வநாதர் ஆலயம், அன்னபூர்ணி ஆலயம், காசி விஸ்வ kasi vishalakshi ஆலயம், காலபைரவ ஆலயம் அனைத்தையும் தரிசனம் செய்துவிட்டு கங்கா ஆர்த்தி மற்றும் கங்கையில் படகு பயணம் அதையும் முடித்துவிட்டு அங்கிருந்து அடுத்த நாள் என்ன செய்ய போறோம்னா இரண்டாவது நாளும் அங்கே ஹால்ட் பண்ண போறோம். அதன் பிறகு அடுத்த நாள் வந்து நேரம் அங்கிருந்து கயா சென்று கயாவில் நாம் முன்னோர்கள் செய்ய வேண்டிய தர்ப்பண பூஜைகளை முடித்துவிட்டு புத்த கயாவையும் கண்டுகளித்துவிட்டு அங்கிருந்து மீண்டும் காசிக்கு திரும்பி வரப்போகிறோம். காசியிலிருந்து இரவு பதினோரு மணி அளவில் புறப்படும் அந்த ரயில் புறப்பட்டு சென்னை பெரம்பூரில் வந்து இறங்கப் போகிறோம். இருபத்தி ஒன்று முதல் இருபத்தெட்டு வரை வெறும் எட்டே நாட்களில் இதற்கான கட்டணம் இருபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டுமே. அதாவது போகும்போது விமான பயணம், திரும்பி வரும்போது த்ரீ மூன்றடுக்கு ஏசி பெட்டியில் ரயில் பயணம். ஒருவேளை உங்களுக்கு திரும்பி வரும்போது விமான பயணம் வேண்டுமென்றால் இந்த ரயில் கட்டணத்துக்கான கட்டணத்தை கட் செய்துவிட்டு குறைத்துவிட்டு உங்களுக்கான விமான பயண டிக்கெட்டை நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். அல்லது எங்களிடம் சொல்லி எடுத்து தர சொன்னால் அன்றைய விலை நிலவரப்படி உங்களுக்கு விமான கட்டணம் டிக்கெட் எடுத்து தரப்படும். இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் கேட்டீங்கன்னாக்கா, போக விமான கட்டணம், திரும்பி வர ரயில் கட்டணம் மற்றும் தங்குமிடங்களில் ஏசி அறைகள், சுற்றி பார்ப்பதற்கு ஏசி செய்யப்பட்ட பேருந்து அல்லது வேன் வசதி, மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு, ரயில் தவிர்த்து என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றும் உங்களுக்கு சுற்றி காட்டுவதற்காக தமிழ் கைடு இங்கு சென்னையிலிருந்தே உங்கள் கூடவே புறப்பட்டு வருவார்.
இந்த சுற்றுலா உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் இந்த மே மாத இறுதியில், அதாவது பள்ளிக்கூடம் திறப்பதற்கு முன்பாகவே இந்த சுற்றுலா தொடங்கி சுற்றுலா நிறைவடைவதால் உங்கள் அனைவருக்குமே இது ஒரு பொருத்தமான சுற்றுலாவாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஒரே சுற்றுலாவில் அலகாபாத், அயோத்தி, காசி, கயா, புத்த கயா அனைத்தையும் தரிசிக்க எட்டே நாட்களில் அரியதொரு வாய்ப்பு. இவை அனைத்தையும் இந்த கட்டணத்துல சுற்றி பார்க்க நீங்கள் விரும்பினால் உடனடியாக கீழே நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது இது போன்ற சுற்றுலா தகவலுக்கும் எப்பொழுதும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிட்டியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.